வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் வரும் பத்தொன்பதாம் தேதி தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில் நடைபெறுவதாக இருந்தது. இந்நிலையில் தேதி குறிப்பிடாமல் இக்கூட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக காங்கிரஸ் தலைமை அறிவித்துள்ளது. விஜய் உடனான கூட்டணி இதற்கு காரணமாக இருக்கலாம் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்போருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை நிறைவேற்றாத முதலமைச்சர் ஸ்டாலின் தற்போது மாடுபிடி வீரர்களுக்கு அரசு வேலையில் முன்னுரிமை வழங்கப்படும் என அறிவித்திருப்பது ஏமாற்று வேலை என பாஜகவின் முன்னாள் தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். கருக்கலைப்பு, பாலியல் துன்புறுத்தல், குடும்ப வன்முறை போன்ற தலைப்புகளில் வீடியோ வெளியிட்டால் இனி முழு வருவாய் ஈட்டலாம் என்று யூடியூப் நிறுவனம் அறிவித்துள்ளது. கல்வி மற்றும் செய்தி நோக்கில் இருப்பின் இந்த தளர்வு பொருந்தும் எனவும் யூடியூப் தெரிவித்துள்ளது. வரும் சட்டமன்ற தேர்தலுக்கான அதிமுகவின் முதற்கட்ட வாக்குறுதிகளை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இதில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் குலவிளக்கு திட்டம் மூலம் மகளிருக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய், மகளிருக்கு மட்டுமல்லாமல் ஆண்களுக்கும் இலவச பேருந்து திட்டம், சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி கான்கிரீட் வீடு கட்டித்தரும் திட்டம் ஆகியவை இடம்பெற்றுள்ளன.
நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டம் நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும். நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. கிராமப்புறங்களின் வளர்ச்சிக்கான இத்திட்டம் நூற்றி ஐம்பது நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டமாக உயர்த்தப்படும். அறிவிப்பெண் ஐந்து, அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம். மகளிருக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் மானியத்துடன் அஞ்சு லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படும். தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு மண்டல வாரியாக பலதரப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றுள்ளனர். இப்பணி நிறைவடைந்ததும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக குழு தயாரிக்கப்பட்ட அறிக்கையை அறிவிப்புகளாக வெளியிடப்படும் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுகவின் நிலைமை பரிதாபமாக போய்விட்டது. திமுக அரசின் பழைய திட்டங்கள் மீது ஸ்டிக்கர் ஓட்டும் அறிவிப்பை தான் அதிமுக வெளியிடுகிறது என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா விமர்சித்துள்ளார். இலவச பேருந்து வேண்டும் என உங்களிடம் யார் கேட்டது? கட்டணமின்றி பயணிக்க வைத்து பெண்களை அவமானப்படுத்துகிறீர்கள். ஆண்களுக்கு இலவச பேருந்து, பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் என அறிவிப்பதற்கு பதில் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள் என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆவேசமாக பேசியுள்ளார். நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் உடல் நலக்குறைவு காரணமாக சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வழக்கமான பரிசோதனையின் போது உடல்நல பாதிப்பு கண்டறியப்பட்டதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் சென்று நலம் விசாரித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
எம்ஜிஆரின் நூற்று ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு சிலைக்கு மாலை அணிவித்த ஓ பன்னீர்செல்வம், அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்கள் ஒன்றிணைந்தால்தான் எம்ஜிஆர் கனவு நிறைவேறும், கூட்டணி குறித்து ஓரிரு நாளில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பேன், பிரதமர் மோடி தமிழகம் வரும் நிகழ்ச்சிக்கு தனக்கு அழைப்பு இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். துக்ளக் ஆண்டு விழாவில் பேசிய ஆசிரியர் குருமூர்த்தி, அண்ணாமலையை கலந்து ஆலோசிக்காமல் பாஜக தலைமை எந்த முடிவையும் எடுக்கவில்லை. பாஜகவால் மட்டும் தனியாக தமிழ்நாட்டில் வெல்ல முடியாது என்ற நிலைமை இருப்பதால் தான் இந்த முடிவு என கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.